இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
தனஸ்ரீ என்கிறவங்க பரமக்குடியிலிருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு HP 7 தான் இருந்துச்சான். மயக்க மயக்கமாக வருமா. டாக்டர் சொன்னாங்களாம் பிளட்டு 2-3 பாக்கெட் ஏற்றணும்னு சொன்னாங்களாம். அவங்க சொன்னாங்களா, நான் ஒரு பொருத்தனை பண்ணுறேன் ஆண்டவரே, இந்த நம்பிக்கை டிவியில் இந்த நம்பிக்கையில சந்தோஷம் பாருங்க நிகழ்ச்சிக்கு பிளட்டுக்கு 3000 என்னமோ ஆகுமா ஒரு பாக்கெட்டு. நான் வந்து அந்த இதை நான் ஒரு பொருத்தனை பண்ணி ஊழியத்துக்கு கொடுத்துறேன், டி ஊழியத்துக்குன்னு ஒரு பொருத்தனை பண்ணேன். ஆண்டவர் 9.6 வர பண்ணிட்டாரு ஒரே மாத்திரையில். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாகன்னு பரமக்குடியிலேருந்து தனஸ்ரீங்க எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் 126வது சங்கீதம் 5வது 6வது வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம், கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். விதைக்கிறவன் கண்ணீரோடு விதைக்கிறான். நாம் இதற்கேற்ற பலனை பெறுவோமா பெறமாட்டோமா? ஒரு கண்ணீரோட ஒரு பிரயாசத்தோட விதைக்கிறாங்க. இதைத்தான் கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனத்துல நாம பார்க்கிறோம். மோசம் போகாதிருங்கள், தேவன் நம்மை தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுக்க போகிறோம். சில பேருடைய வாழ்க்கையில கண்ணீர் நிறைந்த பள்ளத்தாக்கின் வழியாய் ஆண்டவர் நடத்தி செல்வார். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்க உருவ நடக்கும் போது, அதை நீரூற்றாக்கி கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில கம்பீரமான அறுவடை பின்பாக வருகிறது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்க நன்மை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில அந்த பள்ளத்தாக்கின் வழியாய் ஆண்டவர் நடத்தி கொண்டு போகும்போது அந்த நன்மைகள் முடிவில் மேன்மையை கொண்டு வரும். அதனாலதான் இயேசப்பா ஆண்டவர் காயினை பார்த்து சொன்னார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். உங்களுடைய வாழ்க்கையில உங்க பின் சந்ததிகளுக்கு நீங்க சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆசீர்வாதங்களை சேர்த்து வையுங்கள்.
நீங்க செய்கிற நல்ல காரியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்களுடைய சந்ததிகள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்கள் தீங்கை விதைத்தீர்கள் என்றால், மற்றவர்களுக்கு துன்பத்தை விதைத்தீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில கம்பீரமான அறுவடையை காண முடியாது. தீமைகள் செய்யும் போது அந்த தீமைக்கு பதிலாய் நன்மை வராது, தீமைக்கு தீமைதான் விளையும் என வேதம் கூறுகிறது. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். இரண்டாவது ஒரு காரியம் சொல்லுகிறது. கலாத்தியர் 6வது அதிகாரம் 8வது வசனத்துல நாம பார்க்கிறோம். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இங்க ரெண்டு விதமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று மாம்சத்தின்படி அறுப்பது, இரண்டாவது ஆவியின்படி அறுப்பது. மாம்சத்தின்படி அறுப்பது வேற, ஆவியின்படி அறுப்பது வேற. மாம்சத்தின்படி விதைப்பது வேற, ஆவியின்படி விதைப்பது வேற. மாம்சத்தின்படி விதைக்கிறோம், நிறைய காரியங்கள் நம்ம மாம்சத்தின்படி விதைக்கிறோம். ஒரு சொத்து வாங்குறோம், நாளடைவில் அந்த சொத்தின் மதிப்பு கூடுகிறது. பிள்ளைகளுக்கு வேண்டும் என்று நாம் சேர்த்து வைக்கிறோம். மாம்சத்திற்கென்று நிறைய காரியங்கள் நம்ம சேர்த்து வைக்கிறோம். இந்த முடிவு என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு சில சுதந்திரங்கள் போகும். ஆனா வேதத்தின்படி ஆவிக்கென்று விதைக்கிறவன் நித்திய ஜீவனை அறுப்பான்னு நம்ம பார்க்கிறோம். ஆவிக்குரிய காரியங்களில் உங்கள் விதையை விதையுங்கள், அப்பொழுது நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். உங்கள் கைகளின் பிரயாசத்துல ஆண்டவருக்கென்ற ஒரு பகுதியை கொடுக்குவதில் அது விதைக்கிற காரியங்கள் தான். உங்கள் காணிக்கையானாலும் சரி, அதுவும் விதை. நீங்கள் கொடுக்கிறத ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஏழைகளுக்கு இறங்குவது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு இறங்குவது, அதுவும் ஒரு விதைதான். அந்த விதைக்கேற்ற பலனை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில கம்பீர அறுவடையாய் ஆண்டவர் கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் நன்மைகளை விதையுங்கள். நன்மைகளை விதைக்கும் போதுதான் நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்க முடியும். அதனாலதான் வேதம் கூறுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். யாருக்கும் ஒருபோது தீங்கை நீங்க விதைக்காதீங்க, தீமைகளை விதைக்காதீங்க. காரணம் இல்லாம மற்றவங்களோட நீங்க சண்டைக்கு நிக்காதீங்க. மற்றவங்களுக்கு விரோதமா இடறுதலை நீங்கள் உண்டாக்காதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியே திரும்பும்.
நீங்க நன்மை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில மேன்மை காணப்படும். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். அதனால நம்ம நன்மை செய்ய கடவோம். விசுவாச குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்வோம். ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மை செய்வோம். இந்த நன்மை செய்கிறது ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய கணக்கில் ஏத்துகிறார். நம்முடைய கணக்கில் அவர்கள் கம்பீரமாய் அறுவடை செய்வாங்க. நன்றாய் கவனிங்க. அது மாத்திரம் இல்லாம அதே கலாத்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனத்துல நாம பார்க்கிறோம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால். தளர்ந்து போகக்கூடாது. நிறைய காரியங்களை நம்ம தளர்ந்து போகிறோம். இத்தனை செஞ்சு நம்ம என்னத்தை கண்டோம்? தளர்ந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். நல்லா கவனிங்க. நீங்க சோர்ந்து போகாது இருக்கும்போது தான் நம்ம அறுவடையை காண முடியும். நம்ம தளர்ந்து போகக்கூடாது. நம்முடைய தளர்ந்து போன கைகள் பலப்பட வேண்டும். தளர்ந்து போகக்கூடாது. நாம் தளர்ந்து போகாது இருக்கும்போது தான் ஏற்ற காலத்தில் நம்ம அறுவடை செய்ய முடியும். தளர்ந்து போகாது இருந்து தான் இந்த மேன்மையை காண முடியும். சோர்வு வரக்கூடாதுங்க. நம்மளை பலவீனப்படுத்தும் கிரியைகள் நிறைய வரலாம். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்மளை பலவீனப்படுத்தும் கிரியைகள் நன்றாய் கவனிங்க. விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான்னு அப்பா சொல்றார். அந்த விதை நல்ல நிலத்தில் விதைக்கும் பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கிறது. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கும் போது அது முள்ளு நெருக்கி போடுகிறது. விதை என்பது தேவனுடைய வசனமாயும் காணப்படுகிறது. ஆண்டவருடைய வசனம் என்பது ஒரு விதை. இந்த விதையை உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகள் மத்தியில நீங்க விதைக்க ஆரம்பிங்க. பிள்ளைகளை கூப்பிட்டு நீங்க சொல்லுங்க, எப்பா வேதத்தின்படி நீ செய்யறது தப்பு, இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி வேதத்தில் உள்ள ரகசியங்களை நீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சொல்லி கொடுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு முன்மாதிரியா இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் அதுதான். உங்கள் மத்தியில ஆண்டவருடைய வார்த்தையை கூறிக்கொண்டிருக்கிறேன்னா இதற்கு காரணம் என் தகப்பனாருடைய கண்ணீர். என் தகப்பனாருடைய கண்ணீர் தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது. நீங்க பிள்ளைகளுக்காக அழுது ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கணும். உங்களுடைய கண்ணீரை உங்க பிள்ளைகள் பார்க்கணும். நன்றாய் கவனிங்க. நான் சிறுவயதாக இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்துல நான் ஈடுபட்டேன். ரசிகர் மன்றம் ஒன்று ஆரம்பித்தேன். அதில் நான் ஒரு தலைவனாய் இருந்து நான் செயல்பட ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்க்கை ஒரு துன்மார்க்க வாழ்க்கையாய் காணப்பட்டது. என் தகப்பனார் ஒன்றுமே சொல்லவில்லை. குடும்ப ஜெபம், முழங்காலை நின்றார், கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தார். அப்பா, என்னுடைய மகனை இதற்காகவா நான் பெற்றெடுத்தேன்? அநேக வருடங்கள் காத்திருந்து கொடுத்த குமாரன் அல்லவா? இவனை நான் இதற்காகவா பெற்றேன்? கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தார். அவருடைய கண்ணீர் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தது. என்னுடைய வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தது. எல்லா கெட்ட நண்பர்களையும் விட்டு வெளியே வந்தேன். நன்றாய் கவனிங்க, உங்களுடைய கண்ணீர் உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையை மாற்றும். முழங்காலில் நின்று நீங்க அழுது ஜெபிக்கிற காரியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும். அதனாலதான் ஏசப்பா சிலுவை சுமந்து கொண்டு போகும்போது ஸ்திரீகள் பின்பாக நின்று அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய வேதனைகளை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். அப்பொழுதுதான் ஏசப்பா சொல்றார், எனக்காக நீங்க அழ வேண்டாப்பா, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேசுகிற காரியம் அதுதான். உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் கருத்தாய் தேவனுடைய பாதத்தில் அழுது ஜெபிக்கும் போது நீங்கள் கம்பீரமான அறுவடையை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காண முடியும். பிள்ளைகளுக்காக நீங்க கண்ணீர் விடுங்கள் ஆண்டவர் சமூகத்துல. ஆண்டவரே, நீர் பிள்ளையை கொடுத்தீர், இந்த நோக்கத்திற்காகவா? அவனுடைய தரிசனம், உம்முடைய தரிசனம் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறணுமே. உங்கள் கண்ணீர் நிறைந்த ஜெபம் பிள்ளையினுடைய துன்மார்க்க வாழ்க்கையை மாற்றும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழிக்க பண்ணும். நன்றாய் கவனிங்க. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான் நம்ம பார்க்கிறோம். நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் சொட்டும் ஒரு விதையாய் மாறும். பிள்ளைகளுடைய இருதயத்துல அது பதிய ஆரம்பிக்கும். ஏனோ தானோ என்று ஜெபிச்சு பிள்ளைகளை அசட்டை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பிள்ளைகள் தறிகெட்டு போக ஆரம்பிச்சிடும். நன்றாய் கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு கம்பீரமான அறுவடையை பார்க்கணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். இதை நாம் பார்க்கணும். இன்று முதல் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து கேளுங்க. பிள்ளைகளுக்கு நம்ம முன்மாதிரியாய் காணப்படணும். நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தாங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாறும். நீங்க துன்மார்க்கமா நடந்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு முன்பாக மதுபானம் பண்ணி அசுத்தமான காரியங்கள்ல ஈடுபட்டீங்கன்னா பிள்ளை எப்படி உங்க வார்த்தையை கேட்கும்? கணவனும் மனைவியும் சண்டை போட்டு கொண்டிருந்தீங்கன்னா பிள்ளைங்க உங்க வாழ்க்கையை வார்த்தையை எப்படி கேட்கும்? நன்றாய் கவனிங்க. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கக்கூடாது. பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? பெற்றோராகிய நம்ம பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் காணப்படணும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம்.
செபிக்கும்படி கண்களை மூடும். தகப்பனையே உங்களுக்கு நன்றி சுவாமி. இந்த வார்த்தையின்படி, இந்த வேத வசனத்தின்படி நீங்க எங்களோடு பேசுனீங்கப்பா. இந்த வேளையிலும் கூட சுவாமி, யார் யார் குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு தடுமாற்றங்கள் காணப்படுகிறதோ, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், துன்மார்க்க காரியங்கள் காணப்படுகிறதோ, மனமிறங்குங்கப்பா. அப்பா உமக்கு நன்றி சுவாமி. பெற்றோராகிய நாங்கள் அப்பா உமக்கு பிரியமாய் நடக்க, பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் நடக்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த வேத வசனத்தின்படி பிள்ளைகளுக்கு முன்பாக நற்சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்கப்பா. குறைகள் மன்னிங்க, குற்றங்களை மன்னிங்க, உம்முடைய இரத்தத்தினால கழுவி பரிசுத்தமாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.